Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வரமிளகாய் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வரமிளகாய் வந்து எங்கே வாங்கினா விலை கம்மியாக கிடைக்கும், எந்தெந்த மாதிரி இடங்களில் சந்தைகள் நடக்குது அப்படிங்கிற பல தகவல்கள், வரமிளகாய் பற்றின பல தகவல்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்குதுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வரமிளகாய் பற்றி உங்களால் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அறுசுவைகள் சொல்லுவோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சில சுவைகள் கூட நம்ம டெய்லி யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் உப்பு, புளி, காரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உணவு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒன்றுங்க. உப்பு கரெக்டாக இருக்கணும், அதே மாதிரி காரம் இருக்கணும், அதே மாதிரி புளி இருக்கணும். இது மூணும் வந்து உணவில் அந்தளவுக்கு ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரம் இல்லாத உணவு பார்த்தீங்க அப்படின்னா காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க இருப்பாங்க. ஆனால் காரமே சாப்பிடாதவங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருமே இருக்க மாட்டாங்கங்க, இருக்கவும் முடியாது. அதிக கிறிஸ்பி அந்த காரம், ஒரு சிப்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மிளகாய் தூள் தான். அந்தளவுக்கு மிளகா அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நமக்கு முக்கியமான டெய்லி தேவைப்படக்கூடிய ஒரு பொருளுங்க. அட்லீஸ்ட் ஒரு ரசம் வச்சா கூட அதுக்கு மிளகா வேணும். ஒரு தயிர் சாதம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு தொட்டுக்க 2 மிளகா வேணும். பழைய சாதத்துலேருந்து எதுவாக இருக்கட்டும், சாம்பார் எதுவாக இருந்தாலுமே பச்சை மிளகாயிலேருந்து காஞ்ச மிளகாயிலேருந்து எல்லா மிளகாயுமே நமக்கு தேவைப்படுதுங்க. அந்தளவுக்கு ஒரு முக்கியமான பொருள் தாங்க மிளகாய். இந்த மிளகாய் வந்து நீங்கள் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நிறைய ஸ்டோர் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய ஒரு பெரிய மார்க்கெட் அப்படின்னா அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. அது வந்து ஆந்திராவில் குண்டூருங்கிற பிளேஸில் தாங்க இருக்குது. மிகப்பெரிய மார்க்கெட்டுங்க. அதாவது ஆசியாவிலேயே மிகப்பெரிய சந்தை அப்படிங்கிறது இந்த குண்டூரில் தாங்க நடக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட வகைகளில் மிளகாய் கிடைக்குதுங்க. அதாவது என்னென்னு சொல்லுவாங்க, தேஜா மிளகாய், அதே மாதிரி சன்னம். இந்த மிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் கிடைக்கிது. இல்லை தேஜா மிளகாய் பார்த்திங்க அப்படின்னா காரத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சன்ன மிளகாய் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது தாங்க. அதாவது ஒல்லியாக இருக்கும்ல அந்த மிளகாய், காரம் வந்து இதுக்கு வந்து கம்மியாக இருக்குமாமா. இந்த சந்தை வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய சந்தைங்க. இது பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் காலைல 5 மணிக்கே சந்தை ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 8 மணிக்கெலாம் க்ளோஸ் ஆரம்பிச்சிரும். இந்த மிளகாய் எப்போ விதைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அக்டோபர் மாதத்தில் தாங்க விதைக்கிறாங்களாமா. அதே மாதிரி சீசன் டைம்னு சொல்லுவாங்க மிளகாய்க்கு, அதாவது நவம்பர் டிசம்பர் இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய் விளைச்சல் ரொம்பவே அதிகமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த சந்தைகள் வந்து நான் முன்னாடியே சொன்னேன், 5 to அதாவது 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வந்து சந்தைகள் நடக்கும், சந்தை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து இந்த நவம்பர் டிசம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 24 மணி நேரமுமே சந்தைகள் இருக்குதாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் விவசாயிகள் வந்து ஒரு புரோக்கர்ஸ் மூலியமாக வந்து இங்கே வந்து கொடுத்துட்றாங்களாமா. புரோக்கர்ஸும் விற்கிறாங்க. சில விவசாயிகள் பார்த்திங்க அப்படின்னா விவசாயிகளாகவும் கொண்டாந்து இங்கே விற்கிறாங்கங்க. அடுத்து இங்கே பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 500 1000 வியாபாரிகளுக்கு மேலே இங்கே ஒரே டைமில் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்களாங்க. இங்கே போனீங்க அப்படின்னா ஒரு புரோக்கர்ஸ் மூலியமாக நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதேமாதிரி இங்கே வந்து நிறைய போலி புரோக்கர்ஸ் கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் கரெக்டாக பார்த்து நல்ல கரெக்டான புரோக்கர்ஸ் யார் அப்படிங்கிறத வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க மூலியமாக போய் வாங்குங்கங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவில் மிளகாய் உற்பத்தி பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, இது எல்லாமே இங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் மிளகாய் உற்பத்தி பண்ணுறாங்கங்க. இங்கேயுமே இப்போ வந்து சின்ன அளவில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள்கிட்ட போய் நீங்கள் டேரெக்டாக வாங்கிட்டு வந்துடலாங்க. இல்லைன்னா சில டைமில் சந்தைகள் நடக்கும், அந்த மாதிரி டைமில் போய் நீங்கள் சந்தைகளில் கூட வாங்கிட்டு வந்துடலாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சந்தைகள் இங்கே நடக்குதுங்க. இதை விட சின்ன சந்தைகள் பார்த்திங்க அப்படின்னா இப்போ திருச்சி, கரூர், சேலம் இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்களில் கூட இருக்குங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 20, 30 அந்த மாதிரி நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கும்போது விலை கம்மியாக கொடுப்பாங்கங்க. இப்போ இந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா இந்த அதிக அளவில் இந்த டைமே பார்த்திங்க அப்படின்னா மிளகாய் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா மூட்டையில் எடுத்துகிட்டு வருவாங்க. இவங்கக்கிட்ட வாங்கினோன்னா கிலோ வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் ஏரியா சைடு ஒரு 150 ரூபாக்குள்ளே சேல்ஸ் ஆகுதுங்க. அதுவே வந்து கரூர் இந்த மாதிரி மெயினான இடங்களில் போய் வாங்கும்போதுனா ஒரு 100 ரூபாய்க்கே அந்த மிளகாய் கிடைக்கிது. நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை வச்சு தாங்க நானும் சொல்கிறேன். 100 ரூபா, 120 ரூபா, அது கம்மி கூட. இப்போ சாய் மிளகாய்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அதில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக பழுத்த மாதிரி இருக்கும். அந்த மிளகாய் கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி மிளகாய் கலந்துருக்கும். அது பார்த்திங்கன்னா சாய் மிளகாய்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ இன்னுமே நான் 50, 60 அந்தளவுக்கு கூட கிடைக்குதுங்க. இந்த மாதிரி இடங்களில் கூட நீங்கள் விசாரித்து கூட சின்ன அளவில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு 2 வீலர் இந்த மாதிரி வச்சு கூட சேல்ஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். வில்லேஜ் சைடு போனீங்க அப்படின்னா அந்த பக்கம் கூட ஓரளவுக்கு வாங்கிக்குவாங்கங்க. அதே மாதிரி மிளகாயில் பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா சோடியம் இருக்குங்க. அதுமாரி விட்டமின்ஸ் வந்து ஏ, சி, இ, அப்புறம் போலிக் ஆசிட் இது எல்லாமே இருக்குது. கொழுப்புங்கிறது வந்து கம்மியாகவே இருக்குங்க. அதே மாதிரி இதில் காரத்தை தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து கேப்சசைன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குங்க. இதுதான் வந்து மிளகாய்க்கு வந்து காரத்தை தருதுங்க. நம்மளால் அந்த இந்த ஒரு கேப்சசைனுங்கிற ஒரு இது இருக்கிறனால தான் நம்மளால் காரத்தை நம்மளால் உணர முடியுதுங்க. இந்தியா பார்த்திங்க அப்படின்னா மிளகாய் உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்தபடியாக அதிக அளவில் உற்பத்தி பண்ணிகிட்ருக்குதுங்க. இந்தியாவிலிருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுதுங்க மிளகாய். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சீனா, வியட்நாம், தாய்லாந்து, இலங்கை இங்கே எல்லா இதுலேயுமே வந்து இந்த நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து அதிக அளவில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்கங்க.
ஆந்திராவில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய மிளகாயில் வந்து 50% ஆந்திராவில் உற்பத்தி ஆகுதுங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3% உற்பத்தி ஆகுதுங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஃபேமஸான இது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குண்டு, அப்புறம் சன்னா. குண்டு மிளகாய்னு சொல்லுவாங்க, அப்புறம் சன்ன மிளகாய்னு சொல்லுவாங்க. அதிக அளவில் நம்ம இந்த மிளகாய் தான் யூஸ் பண்ணியிருப்போம். மிளகாத்தூள் அரைக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நம்ம இந்த குண்டு மிளகாய், அதுக்கப்புறம் இந்த சன்னமாக இருக்கக்கூடிய சன்ன மிளகாய், இந்த ரெண்டு மிளகாய் தான் வந்து நம்ம வந்து அதிக அளவில் மிளகாத்தூள் அரைக்க நம்ம ஏரியா சைடு அதிகமாக யூஸ் பண்ணுறோங்க. அதே மாதிரி குண்டூரில் கிடைக்கக்கூடிய அந்த சன்னா மிளகாய் பார்த்திங்க அப்படின்னா அதிக அடர்த்தியாக இருக்குமாங்க. அதே மாதிரி நல்லா டார்க்கான சிகப்பு கலராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த மிளகாய் லைட்டாக சூடாக இருக்கும், சூடானது அப்படிங்கிற மாதிரியும் கூட ஒரு கருத்து இருக்குங்க. அப்புறம் மிளகாயில் இன்னொரு ரகம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா பைட்கி மிளகாய் அப்படிங்கிற ஒரு ரகமும் கூட இருக்குதுங்க. இதனுடைய தோல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய ஹீட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய குண்டூர் தாங்க ரொம்பவே பெஸ்ட்டான இடம். இல்லை குண்டூர் போக அவ்வளோ தூரம் போக முடியாது, ரிஸ்க் எடுத்து அப்படின்னா உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வியாபாரிகள் ஓரளவுக்கு ரேட் கம்மியாக கொடுப்பாங்கங்க. அதாவது நீங்கள் மளிகை கடையோடு கம்பேர் பண்ணும்போது கம்மியாகவே ரேட் கிடைக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து டூ வீலராக இருக்கட்டும், ஆம்னியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு ரூம் மாதிரி எடுத்து அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க. அது இப்போ இந்த டைமில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ணிட்டு வர வர கொஞ்சம் நாள் ஆக ஆக பார்த்திங்க அப்படின்னா மிளகாயோட ரேட்டு அதிகமாகுங்க. அப்போ போக போக உங்களுக்கு இப்போ கிடைக்கிற லாபத்தை விட அப்போ கொஞ்ச நாள் தள்ளி போக போக உங்களுக்கு நல்லாவே லாபத்தை தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ங்க இந்த பிஸ்னஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.